புதுசாக ஒருத்தன் கல்யாணம் ஆனவன் அவன் மனைவியை ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிட்டு வந்திருக்கான். கட்டிட்டு வந்து அந்த பிள்ளைய சமைக்க சொல்லி கேட்டிருக்கான். ரெண்டாவது நாள் என்னடி சமைச்சு தர போகிற? அவ சொல்லியிருக்கான், எனக்கு ஒன்றும் அப்படி வீட்டில் ஒன்றும் சொல்லி கொடுக்கல மாமா, ரவை உப்புமா மட்டும் கிண்டி பழக்கம் இருக்குது, அது ஒன்று தான் தெரியும். உப்புமா கிண்டி தரட்டா, ரவை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ரவை வாங்கிட்டு வந்து உப்புமா கிண்டி போட்டிருக்கு. மத்தியான சாப்பாட்டுக்கு என்னடி செய்ய போகிறேன்னா வேறு ஒன்றும் தெரியாது, ரவை தான். மத்தியானமும் ரவை உப்புமா. ஏண்டி ராத்திரிக்கு ஏதாவது இதே ரவையில் ஒரு உருண்டையவாவது பிடிச்சி வையே, ஏன் இப்போ உருண்டை உருண்டை பிடிச்சி ஏதாவது உங்களுக்கு வகுத்துக்கு சேராமல் போச்சுன்னா உப்புமா மட்டும்தான் கிண்ட தெரியும். காலையிலையும் ரவை உப்புமா, மத்தியானமும் ரவை உப்புமா, ராத்திரியும் ரவை உப்புமா, அடுத்த நாளும் ரவை உப்புமா. 3 நாளாக 9 வேளை ரவை உப்புமாவாக தின்னு அவனுக்கு நாக்கெல்லாம் செத்துருச்சு. அப்புறம் ஒரு நாள் பாக்கெட்டில் சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வீட்டுக்கார மேலே கூப்பிட்ருக்கேன், வாடி போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வருவேன், வாடி வாங்க மாமா அப்படின்னு போயிருக்கு. சாதாரண ஹோட்டலுக்கு போகாமல் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கேன். சாதாரண ஹோட்டலுக்கு ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன வித்தியாசம்னா, வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா சாதாரண ஹோட்டல், லைட்டை அமுத்திட்டு ஒரு அரை வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல். இங்கே 30 ரூபா, அங்கே 360 ரூபா, அவ்வளோதான் வித்தியாசம். இருட்டுக்குள்ளே போடுவேன் இட்லியை, அவ்வளோதான். அங்கே கூட்டு போயிருக்கேன். கூட்டு போனால் ஒரு மெனு கார்டு கொடுத்துருக்கேன். இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை போனோன்னு கொடுக்குறாங்க. யாருக்கு? அவனுக்கு, ரவை உப்புமா பார்ட்டிக்கு. போய் அந்த புஸ்தகத்தை வாங்கி இப்படியே புரட்டி புரட்டி பார்க்குறேன். என்ன பூரா இங்கிலீஷில் வேறு இருக்குது, இருட்டாக வேறு இருக்குது. நான் என்னன்னு இதை காண்றது? இந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்கோ அது பூரா அந்த லிஸ்ட்டில் இருக்குது தம்பி, அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரைட் அடித்து கொடுங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறேன். இங்கிலீஷில் இருக்கோம், அவனுக்கு என்ன திங்கிறதுனே புரியல. கடைசிக்கு பார்த்தேன், அவனுடைய ராசியான நம்பரு 7ஆம் நம்பரு. அப்படியே பார்த்தேன், 7ஆம் நம்பருக்கு நேராக இருக்க ஒரு பொருளை ரைட்டை போட்டு 2 பிளேட் கொண்டு வாயான் இருக்கேன். அவன் எதை ரைட்டு போட்டிருக்கான்னா ரவை உப்புமாவை போட்டிருக்கேன். 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் ரவை உப்புமாவை ஆர்டர் பண்ணியிருக்கேன். கொண்டு வந்து 2 பிளேட்டை வைக்கவும், ஐயோ ஏன்டா இதிலிருந்து தப்பிச்சு இங்கே வரலாம்னா இங்கேயும் ரவை உப்புமாவை கொண்டு வச்சிருக்காங்களேன்ட்டு. அண்ணே கொஞ்சம் மாற்றிருக்கண்ணே, பெரிய ஹோட்டலெல்லாம் சேஞ்செல்லாம் பண்ண முடியாது, சாப்பிடுங்கன்ட்டேன். ஐயோ எவ்வளோடா விலைன்னா ஒரு பிளேட்டு 265 ரூபாங்கிறேன். ஒரு பிளேட்டு 265 ரூபாயா? அப்பா 560 ரூபா கொடுத்து ரவை உப்புமாவை இங்கே வந்து இங்கே வேண்டியிருக்கேன்ட்டு குருட்டு கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி ரெண்டு கப்பு கப்பு கப்புன்னு சாப்பிட்டுட்டு இனி வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணலாமான்னு இந்த நோட்டை பார்த்துருக்கேன். ஐயோ அது பூரா ரவை உப்புமா மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பக்கத்து மேஜையை பார்த்துருக்கேன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் நல்ல சிக்கனு புரோட்டா சாப்பிட்டு சப்ளையரை கூப்பிட்டு அவனுக்கு இன்னும் 2 புரோட்டாவும் சிக்கனும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு சப்ளையரை கூப்பிட்டு ரிப்பீட் அப்படின்ட்டு இருக்கான். ரிப்பீட்னா இன்னும் 2 புரோட்டாவும் சிக்கனும் கொண்டு வான்னு அர்த்தம். நம்ம ரவை உப்புமா பார்ட்டி அந்த மேஜையை எப்படியோ பார்த்துட்டு இங்கே ரிப்பீட்னா தான் புரோட்டாவும் கோழியும் கொடுப்பாங்க போல இருக்குன்ட்டு தம்பி அப்படின்ட்டு அவன் பிளேட்டை காமிச்சு ரிப்பீட் அப்படின்ட்டு இருக்கான். திரும்ப 2 பிளேட் ரவை உப்புமா, 4 பிளேட் ரவை உப்புமாவை கிட்டத்தட்ட 1300 ரூபா கொடுத்து தின்றுருக்காங்க. யார்? புருஷன் பொண்டாட்டி 2 பேரும். இன்னைக்கு தமிழ்நாட்டு ஜனங்களுடைய நிலைமை இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. 1ஆம் கிளாஸ் வாத்தியாரா இருந்துடலாம், 5ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் 9th வரைக்கும் கூட வாத்தியாரா இருந்துடலாம். 11th 12th college பயல்களை வச்சு பாடம் நடத்துகிற மாதிரி கொடுமை உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. பொழுது போலன்னா வாத்தியாரை கூப்பிட்டு கேள்வி கேட்பேன். திடீர்னு ஒருத்தன் எந்திரிச்சான் வாத்தியாரை பார்த்து, சார் என்னடா ஒரு முக்கியமான கேள்வி சார், சந்தேகம் ஓடு மனசை போட்டு ஒட்டைக்குதுன்னா. என்னடா கேள்றா அப்படின்னு. தோசையை ஏன் சார் திருப்பி போடுறாங்கன்னு இருக்கேன். வாத்தியாரை வம்புழுக்கிறேன். யார்? பிசிக்ஸ் வாத்தியார்கிட்ட கேட்குறேன். அவர் ஏன்டா இதுக்கு இதை படிச்சுட்டாடா நான் வந்து சொல்லி நியூட்டன் லாலாம் பேசுகிறீங்கல்ல இதை சொல்லுங்கன்றேன். தோசையை ஏன் திருப்பி போடுறாங்கன்னா இந்த பக்கமும் வேகணும்டா, அதனால தான் திருப்பி போடுறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறேன், இது கூட தெரியாமல் எப்படி சார் இத்தனை டிகிரி படிச்சீங்கன்னு. என்னன்னு சொல்கிறான்னு, தோசைக்கு தானாக திரும்ப தெரியாது, நம்ம தான் திருப்பி போடணும்னு இருக்கேன். வாத்தியார் ஏன்டா லீவை போட்டு ஒரு 3 நாள் வீட்டில் இருந்துக்கிட்டார். இதே மாதிரி 10 கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளை கிறுக்கன் ஆக்கிடுவாங்கடான்ட்டு. திருப்பி 3 நாள் கழித்து பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்காரு. இன்னொருத்தன் நிறைய பேர் கேள்விகளை தயார் பண்ணிட்டு வந்துட்டான். பாடம் நடத்துகிறப்பே தொடங்கிட்டான். சார் ஒரு நிமிஷம், ஒரு மாடு 10 மணிக்கு புல்லு திங்குது, இன்னொரு மாடு 11 மணிக்கு புல்லு திங்குது, எந்த மாடு முன்னாடி சாணி போடும்னு இருக்கான். வாத்தியார் ஜுவாலஜி வாத்தியார். அவர் தன்னுடைய ஜுவாலஜி அறிவை பூரா பயன்படுத்தி 10 மணிக்கு புல்லு தின்ன மாடு தாண்டா முன்னாடி சாணி போடும் இருக்காரு. என்ன சார் ஜுவாலஜி படிச்சீங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மாடுமே பின்னாடி தான் சார் சாணி போடும் இருக்கான். அந்த வாத்தியார் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி சம்பளம் வாங்கி பொழைக்கிறதுக்கு பேசாமல் இருந்துடலாம்டான்னு. சின்ன பயலாக இருக்கும்போது அவங்க அப்பா கண்ட்ரோல்லே இருப்பாங்க பயலுக. ஒரு 10 வயசு வரைக்கும் பாருங்க, அவங்க அப்பா சொல்றதெல்லாம் கேட்பான். வாடாங்க அப்பா பேசக்கூடாது, சரிப்பா, அடி படிக்கணும்டா, படிக்கிறப்பா, அப்பா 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 அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு இருப்பேன் அப்படி?
ஒரு 15-16 வயசு, +2 போயிடுவேன். முகத்தில் லேசாக மீசை வளரேன், குரல் உடையும் பார்த்துருக்கீங்களா? அப்போ பயலுக்கு அப்பா அப்படின்னு கூப்பிட்டு இருந்தவன் அப்பா அப்படிமே. அதுதான் உங்கள் அப்பனுக்கு அபாய அறிவிப்பு. மகன் ஒரு லெவலுக்கு வந்துட்டான், இனிமே நீ ஒழுக்கமாறுறான், அவன்கிட்ட நீ நெஞ்ச வடைச்சினா உன நெஞ்ச அவன் வடைச்சி விட்டுருவேன் அப்படின்ட்டு. சில அப்பனுங்க விவரம் தெரியாமல் இந்த +2 காலேஜ் படிக்கிற மகனுங்களை விரட்டுவேன். ஏ இங்கடா போயிட்டு வர்ற அப்படிங்கிறான் ஒரு அப்பா மகனை. அதான் வர்றோம்ல பெண்ண அப்படிங்கிறான். டே நான் அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்கிற? நீ தான் அப்பான்னு அம்மா சொல்லிச்சு, அப்புறம் சொல்லு என்ன அப்படிங்கிறான். அப்பாட்ட இப்படி தான் பேசுகிறதா? வாயில தானே பேசுகிறேன், வேற எதில் பேச சொல்கிறேங்கிறேன். அப்போ தான் உங்கள் அப்பா யோசிக்கிறார், மகன் ஒரு லெவலுக்கு வந்துட்டான்டான்னு. அந்த நேரத்தில் அவனையெல்லாம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, ஒரு டைப்பாக தான் இருப்பேன். நெஞ்சு அப்படியே வட்டச்சு தான் நடப்பேன். பஸ்ஸில் 10 சீட்டு காலியாக இருந்தாலும் ஃபுட்பாலில் தொங்கிட்டு தான் நடப்பேன். ஒரு பைக்கில் 5 பேர் போவாங்க. போலீஸு கான்ஸ்டபிள் நிப்பாட்டுவார். நிப்பாட்டுறா, என்னடா 5 பேர் வர்றீங்க? இன்னும் ஒருத்தனை விட்டுட்டு வந்துட்டேன் சார், சாரி சார்மா. யாரா ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டுபிடிங்க, யார் ஓட்டுறான்னு கண்டுபிடிங்க பார்ப்பேன்னா. போங்கடா டே, 5 வயம் உட்காந்துருக்கேன், எவன் கேன் பாரை பிடிச்சிருக்கேன், எவன் கிளச்சை மிதிச்சிருக்கான்னு கண்டே பிடிக்க முடியல. சைலன்சரை பிச்சு போட்டு ஓட்டிட்டு போவான். இல்லை இப்படி தான் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. அப்பயும் வந்து சொல்லியிருக்கேன், எங்கள் தாத்தா பேர் சிவசாமி, சிவான் தான் என் பிள்ளைக்கு வைக்கணும் பேர் அப்படின்னு சண்டை போடுறேன். அவன் மனைவி வந்து எங்கள் தாத்தா பேர் கிருஷ்ணசாமி, கிருஷ்ணன் தான் பேர் வைக்கணுங்கிறான். 2 பேர்த்துக்கு இடையில சண்டை வந்துருச்சு. 6 மாதம் பிள்ளைக்கு பேர் வைக்காமையே வெட்டி பயலாக கிடக்கிறான். ஏன்டா இன்னும் பிள்ளைக்கு பேர் வைக்காம இருக்கேன்? எங்கள் தாத்தா பேர் வச்சாலும் வப்பனே ஒழிய பேரே இல்லாமல் அவன் கிடந்துட்டு போகிறேன் அப்படின்னு 2 பேரும் வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தேன், ஒருத்தன் வந்து கேட்டான், ஏன்டா இப்படி பேர் வைக்காம இருக்கீங்க? நான் சொல்கிற பேர் வைடா, உன் குடும்ப பிரச்சனையே தீர்ந்துரும்னா. சொல்கிறா பேர் அப்படின்னா சிவராமகிருஷ்ணன் அப்படின்னா. ஆஹா, நல்ல பேரா இருக்கே, எங்க தாத்தா பேர் இருக்கு, அவங்க தாத்தா பேர் இருக்கு, வெரி குட், என் குடும்ப பிரச்சனையை தீர்த்து வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். சிவராமகிருஷ்ணன் பேர் வச்சு பர்த் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டேன். வாங்கி 3 மாதம் அவன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், சிவராமகிருஷ்ணா சிவராமகிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் திடீர்னு படுத்து அண்ணாந்து படுத்துக்கிட்டு மல்லாக்க படுத்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சிவசாமி எங்க தாத்தா பேரு, கிருஷ்ணசாமி அவங்க தாத்தா பேரு, ராமே இடையில வந்திருக்கானே அவன் யார்ரா அப்படின்னு கேட்டிருக்கான். கூப்பிட்றா பேர் வச்சவன, யாரா இடையில வந்திருக்க ராமே அப்படின்னு கேட்டேன்னா அவன் சொல்லியிருக்கேன், அது எங்க தாத்தா பேருன்னு இருக்கான். அதாவது இவங்க 2 பேரும் மெனக்கெட்டு பெத்த பிள்ளைக்கு அவன் தாத்தன் பேரை உள்ள சொல்லிட்டு போயிருக்கான் பாருங்க.